அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமைங்க. இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். மேலும் இந்த முறை நமக்கு 5 வெள்ளிக்கிழமை வந்து வருது. இந்த நாளில் நிலைவாசலில் யாருக்கும் தெரியாமல் ஒரு விஷயத்தை வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக மின்னல் வேகத்தில் உங்களை பணம் தேடி வரும், பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒன்று உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது குறித்து தெளிவான விளக்கத்தோட நேற்று இரவு வந்து வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வரும், கிளிக் பண்ணி பாருங்கள். அதே போல் ஆடி வெள்ளிக்கிழமை 5 வாரம் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த 5 வாரமும் ஏற்றக்கூடிய ஒரு ஸ்பெஷலான தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருந்தால் சந்தோஷமாக கௌரவமாக வந்து இருப்பீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது ரொம்பவுமே பவர்ஃபுல்லான பரிகாரம், மேலும் ரொம்ப சிம்பிள் தான். முடிஞ்ச அளவுக்கு அந்த தீபத்தை 5 வெள்ளிக்கிழமையுமே ஏற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லை நடுவில் ஏதாவது தடைகள் வந்துடுச்சு, பீரியட்ஸ் ஆயிட்டீங்க அப்படிங்கும்போது எத்தனை வெள்ளிக்கிழமை செய்ய முடியுமோ அத்தனை வெள்ளிக்கிழமை வந்து ஏற்றுங்க. அதுவும் இன்றைக்கி வளர்பிறை பிரதோஷமும் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கே அந்த தீபத்தை ஏற்ற தொடங்குறது அதி அற்புதமான பலனை கொடுக்கும். சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இன்றைக்கி மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இந்த ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் மறுபடியும் இதே பரிகாரத்தை செய்யணும்ட்டு அவசியம் கிடையாது. ஒருவேளை இந்த வீடியோவை இன்றைக்கி நீங்கள் பார்க்காம விட்டுட்டு நாளைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னாவோ இல்லை அடுத்த வாரம் தான் பார்த்தீங்கன்னாவோ அந்த வாரத்துலேருந்து தொடங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து தொடங்கிக்கலாம். மொத்தத்தில் ஆடி வெள்ளிக்கிழமை என்னைக்கு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது சீக்கிரமாகவே வந்துட்டு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன இன்றைக்கே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது இந்த 5 வாரம் முழுசுமே இது நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். சரி, பரவாயில்ல, உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. எதற்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு எப்போதுமே மங்களகரமாக இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கணும், வறுமை அப்படிங்கிறதே வரக்கூடாது, முக்கியமாக பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வரக்கூடாது, வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி வீடியோக்கள் போடும்போது ஒரு சில சகோதரர்கள் வந்து கேட்குறாங்க, என்னுடைய ஒய்ஃப்னால செய்ய முடியல, நான் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏன்னா ஒரு வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே குடும்பத்தை நடத்துகிறோம். அதனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் முடியல அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னாவே போதும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரின் அம்சமான கல்லுப்பு தாங்க நமக்கு தேவைப்படுது. இன்னைக்கு ஆடியின் முதல் வெள்ளியாக இருக்கிறதுனால நீங்கள் இன்னைக்கு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் இது ஆடி வெள்ளியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. வளர்பிறை பிரதோஷமாகவும் இருக்குது, அதை விட சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த கிழமை. அதனால நீங்கள் அந்த நேரத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ காலையில் ஒரு டைம் வந்து முடிஞ்சிருக்கும் 6 to 7 அப்படிங்கிறது. அடுத்த வாரம் இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் கூட 6 to 7 வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ மீதி இருக்கிற இந்த ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த ரெண்டு நேரம் தான் வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அந்த சமயத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது செய்யறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு வந்து விரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு வச்சுட்டு நம்ம அந்த பரிகாரம் செய்கிறோம், கல்லுப்பு வந்து தரையில் வந்து சிந்தக்கூடாது. அதனால் ஒரு விரிப்பு வச்சுட்டு அது மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்து உட்காந்துக்கோங்க. அதாவது ஈஸ்ட் டைரக்ஷனில் வந்து பார்த்த மாதிரி வந்து உட்காந்துக்கோங்க. தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி, பீங்கான் இல்லைன்னா மண்ணகல், இந்த 3 நாளான ஏதாவது ஒரு கிண்ணமோ இல்லை டம்ளரோ ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சில்வர், பிளாஸ்டிக் எக்காரணத்துக்கு ஒன்றும் பயன்படுத்தவே கூடாது. அதனால் இந்த 3ல் ஏதாவது ஒரு பொருளை தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த 3 பொருளுமே உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கண்ணாடி பவுலையோ மண்ணகலையோ உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. அடுத்து இன்றைக்கி புதிதாய் கல்லுப்பு வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த கல்லுப்புலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ புதுசாக வச்சதில் தான் பண்ணணுமா, ஏற்கனவே நாங்கள் பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு உப்பு வச்சுருக்கோம், அதை தான் நிறைய பரிகாரங்களுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த உப்பு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து முக்கியம். இப்போ இந்த கல்லுப்பை வந்து அதில் போட்ட பிறகு அது மேலே கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் வந்து தூவி விடுங்க. அடுத்து கொஞ்சம் குங்குமம் வந்து வைங்க. இப்போ அந்த உப்பு பார்த்தீங்கன்னாவே நல்ல மங்களகரமாக இருக்கும். இன்னும் நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய அந்த கண்ணாடி பவுலையோ மண்ணகலையோ நல்லா வந்து பன்னீரையும் மஞ்சளையும் கலந்து கெட்டியான பேஸ்ட்டுனால உள்புறத்துலேயும் வெளிப்புறத்துலேயும் நல்லா தடவி விட்டு காய வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு அழகாக இருக்கும். பார்த்தா அதுலேயே வந்துட்டு மகாலட்சுமி தாயார் குடியிருந்துக்கலான்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு மங்களகரமாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் குங்குமம் வச்சிங்க இல்லையா, இது மேலே நீங்கள் 1 ரூபாய் நாணயம் வந்து வைங்க.
1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரிய நாணயம். மேலும் ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னா கூட இந்த 1 ரூபாயை நம்ம பயன்படுத்தும் போது ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு விரலி மஞ்சள் வந்து தேவைப்படுது. இந்த விரலி மஞ்சளை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே வந்து போட்டிருக்கிறோம். மேலும் மங்களத்தை தரக்கூடியது, மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிரியமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ விரலி மஞ்சள் வீட்டில் கைவசம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க குண்டு மஞ்சள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க அடுத்த வாரம் வாங்கிட்டு வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு வசம்பு வந்துட்டு நீங்கள் இதில் வைங்க. வசம்பு வீட்டில் வச்சிருக்கிறதே வந்து பல வகையான பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இப்போ வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை சிறு துண்டு உடச்சி இந்த கல்லுப்புலேயே வந்துட்டு வச்சுடுங்க. முக்கியமான விஷயம், இந்த மஞ்சள் வைக்கிறீங்களே விரலி மஞ்சள், இது வந்து முனை உடையாத மாதிரி பார்த்து நல்ல மஞ்சளாக வந்துட்டு வைங்க. அவ்வளவே தான். இப்போ இந்த 3 பொருட்கள் தான் வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு மேலே விரலி மஞ்சளையும் வசம்பையும் 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய 2 கையிலையும் இந்த பவுலக நீங்கள் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரிடமும் சுக்கிர பகவானிடமும், இன்றைக்கி வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நிறைய வந்து செல்வம் சேரணும், பணத்தட்டுப்பாடு வரவே கூடாது, வற்றாத செல்வம் வந்து பெருகணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து வேண்டிக்கிட்டு இப்போ உங்களுடைய பூஜா ரூம் இருந்தாலும் சரி, பூஜை செல்ஃபில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதனுடைய தென்மேற்கு மூலையில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் மொத்த வீட்டையும் வந்துட்டு கணக்கு எடுத்துக்க வேண்டாம். உங்கள் பூஜை ரூம், பூஜை செல்ஃப் இதை மட்டும் நீங்கள் கணக்கு வச்சுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. அதாவது கன்னி மூலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்ச பிறகு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். அப்போ தான் உடனடி பலன் வந்து கிடைக்கும். இப்போ அவ்வளவே தான். இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. அதன் பிறகு நீங்கள் ரெகுலராக சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டுக்கலாம். அடுத்து கற்பூரம் ஊதுபத்தியெல்லாம் காட்டும்போது எல்லா சுவாமி படங்களோட சேர்த்து இந்த கல்லுப்புக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. இது இந்த ஆடி மாதம் முழுவதுமே வந்துட்டு அப்படியே வந்து இருக்கட்டும். ஆடி மாதம் முடிந்த பிறகு இதில் வச்சிருக்கிற இந்த 1 ரூபாயை நீங்கள் ஏதாவது ஒரு அம்மன் கோவில் உண்டியலில் வந்து போட்டுருங்க. இந்த விரலி மஞ்சளை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த வசமையும் வந்துட்டு நீங்கள் நல்லா நெருப்பில் காட்டி எரித்து தினந்தோறும் இதை வந்துட்டு நீங்கள் நெத்தியில் கூட இட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி பொட்டு வைக்க விருப்பம் இல்லாதவங்க கால்படாத இடத்துல கூட போட்டுடலாம். அடுத்து இந்த கல்லுப்பை வந்துட்டு நல்லா தண்ணீரில் கரைச்சி எங்கேயாச்சும் வெளியில் கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்கில் வந்து ஊற்றிடுங்க. பாத்திரங்களெல்லாம் போட்டு வச்சுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் ஊற்றக்கூடாது. சுத்தமாக இருக்கும்போது தான் வந்துட்டு நீங்கள் ஊற்றணும். ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தினுடைய சக்தி அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.